வணக்கம் நண்பர்களே! நம்ம ஜேகே ஜாப்ஸ்ல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு எந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முன்னணி ட்ரக் மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு புடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைக்கு இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க, பன்னிரண்டாம் வகுப்பு முடிச்சவங்க, ஐடிஐல பாஸ் ஆர் ஃபெயில் ஆனவங்களும் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். அது மட்டும் இல்லாம டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்களும் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா இந்த வேலைக்கான வயது வரம்ப பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இதற்கான சம்பளம் எப்படி இருக்க போது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்திலிருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாம அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா, மந்த்லி ஆயிரத்தி முந்நூறு ரூபா இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. வேற என்ன ஃபெசிலிட்டீஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு புரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. கேப் ஃபெசிலிட்டியும் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தில இப்போதைக்கு இமிடியேட் ஜாயினர் தான் தேவைப்படுது. நேப் ஸ்கீம்ல தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய முன்னணி நிறுவனம் சென்னையில எந்த பகுதியில அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எண்ணூர் பகுதியில தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நம்ம எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க குடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில, இந்த வேலைவாய்ப்ப நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ப ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.